வணக்கம். இன்றைய செய்திகள். பாரம்பரியமாக திமுக பக்கம் உள்ள சிறுபான்மையினர் ஓட்டுகளை தவெகவுக்கு செல்ல விடாமல் தடுக்கும் நோக்கில் திமுக தரப்பில் அற்புத பெருவிழா என்ற பெயரில் 8 மண்டலங்களில் கிறிஸ்துமஸ் விழா நடத்தப்பட உள்ளது. தமிழகத்தில் உள்ள கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்களில் பெரும்பான்மையானோர் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களிப்பது வழக்கம். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி 159 தொகுதிகளில் வெற்றி பெற்றதற்கு சிறுபான்மையினர் அளித்த ஆதரவே முக்கிய காரணம். நடிகர் விஜய் கட்சி துவங்கிய பின் அந்த ஓட்டுகள் தவெகவுக்கு செல்லக்கூடும் என கணக்கிடப்படுகிறது. அதனால் வழக்கம் போல் கிறிஸ்தவ ஓட்டுகளை தங்கள் பக்கமே இருத்திக் கொள்ள திமுக பல்வேறு யுக்திகளை கையாள துவங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக திமுகவில் இருக்கும் 8 மண்டலங்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி அற்புத பெருவிழா நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இது குறித்து திமுக வட்டாரங்கள் கூறுகையில், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் விஜய் பிரச்சாரம் செய்தபோது மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. அப்போது தவெக பெண் தொண்டர்கள் இயேசுவும் விஜயும் ஒன்றாக இருப்பது போன்ற பதாகைகளை ஏந்தி வந்தனர். உளவுத்துறை அறிக்கையிலும் விஜய்க்கு வரும் தேர்தலில் ஆதரவாக கிறிஸ்துவர்கள் திரும்பக்கூடும் என சமீபத்தில் அரசுக்கு அறிக்கை அளித்துள்ளது. அதை தடுக்கவே திமுக தரப்பில் யூகங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. கிறிஸ்தவ மக்களிடையே பிரபலமாக உள்ள மத போதகர்கள் வாயிலாக தங்களுடைய யுக்திகளை செயல்படுத்தவும் முடிவு செய்துள்ளது என்றும், அதன் துவக்கமாக கோவை மண்டலத்தில் உள்ள ஊட்டியின் முதல் நிகழ்ச்சி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆதரவோடு அற்புத பெருவிழா நடத்தப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். தெற்கு ரயில்வே அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தெலுங்கானா மாநிலம் காச்சிகுடா மதுரை இடையே திங்கட்கிழமைகளில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் வரும் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் ஜனவரி 19ஆம் தேதி வரையிலும், மதுரை காச்சிகுடாவுக்கு புதன்கிழமைகளில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் டிசம்பர் 3ஆம் தேதி முதல் ஜனவரி 21ஆம் தேதி வரையிலும் நீட்டித்து இயக்கப்பட உள்ளதாக கூறியுள்ளது. ஐதராபாத் கன்னியாகுமரிக்கு புதன்கிழமைகளில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் டிசம்பர் 3ஆம் தேதி முதல் ஜனவரி 21ஆம் தேதி வரையிலும், கன்னியாகுமரி ஐதராபாத்துக்கு வெள்ளிக்கிழமைகளில் இயக்கப்பட்ட சிறப்பு ரயில் டிசம்பர் 5ஆம் தேதி முதல் ஜனவரி 23ஆம் தேதி வரையிலும் நீட்டித்து இயக்கப்படும். இந்த சிறப்பு ரயில்களில் முன்பதிவு துவங்கியுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவை நடத்தி வருகிறார். அவருடன் இருந்த முக்கிய நிர்வாகிகள் திமுகவில் இணைந்து வருகின்றனர். இந்நிலையில் வரும் 2026 சட்டசபை தேர்தல் தொடர்பாக நவம்பர் 24ஆம் தேதி தனது மாவட்ட செயலர் மற்றும் நிர்வாகிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தவுள்ளார். இந்த ஆலோசனை கூட்டம் முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் நவம்பர் 24ஆம் தேதி மாலை 5 மணிக்கு சென்னை வேப்பேரி ரிதர்டன் சாலையில் உள்ள YMCA திருமண மண்டபத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை மயிலாப்பூரில் தி ஹிந்து பர்மனன்ட் ஃபண்ட் என்ற நிதி நிறுவனத்தில் முதலீட்டாளர்களிடம் இருந்து 24.50 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக அதன் இயக்குநர் தேவநாதன் உள்ளிட்டோர் மீது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தேவநாதன் உட்பட 6 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் தேவநாதன் உள்ளிட்டோர் மூன்றாவது முறையாக தாக்கல் செய்த ஜாமீன் மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் 100 கோடி ரூபாயை விசாரணை நீதிமன்றத்தில் வைப்பு தொகையாக செலுத்த வேண்டும் என்ற நிபந்தனையுடன் இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. நிபந்தனைகளை நிறைவேற்றாததால் தேவநாதனை உடனே கைது செய்ய காவல்துறைக்கு சிறப்பு நீதிமன்றமும் உத்தரவிட்டது. ஜாமீன் நிபந்தனையை மாற்றியமைக்க கோரி தேவநாதன் தாக்கல் செய்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதி TV Tamilselvi முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது முதலீட்டாளர்கள் சங்கம் சார்பில் வழக்கறிஞர் அஸ்வின்குமார், அரசு ஆகியோர் ஆஜராகி எதிர்ப்பு தெரிவித்தனர். அதை ஏற்றி தேவநாதனின் மனுவை தள்ளுபடி செய்து அவரை உடனே கைது செய்ய பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாருக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டத்தின் கீழ் மகளிர் நல்வாழ்விற்காக டிஜிட்டல் மேமோகிராபி, ECG கருவி, செமி ஆட்டோ அனலைசர் உட்பட பல்வேறு வசதிகளுடன் நடமாடும் மருத்துவ வாகனம் 1.10 கோடி ரூபாயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனம் முதல் கட்டமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதன் பின் 40 கோடி ரூபாயில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இவ்வாகனம் வழங்கப்படும். தலைமை செயலகத்தில் அந்த வாகனத்தில் உள்ள வசதிகளை முதலமைச்சர் மு.க. stalin நேரில் பார்வையிட்டு அந்த வாகனத்தை துவக்கி வைத்தார். இந்த வாகனம் பெண்களின் இருப்பிடத்திற்கு நேரில் சென்று கருப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், வாய் புற்றுநோய் ஆகியவற்றுக்கு பரிசோதனை மற்றும் சிகிச்சை அளிக்கப்படும். இது தவிர நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம், இரத்த சோகை, இருதய நோய் போன்ற முக்கிய நோய்கள் தொடர்பாகவும் பரிசோதனை மேற்கொள்ளப்படும். தமிழகத்தில் நவம்பர் 15, 16ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ள ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத 4.80 லட்சம் ஆசிரியர்கள் விண்ணப்பித்துள்ளனர். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றவும் பதவி உயர்வு பெறவும் டெட் என்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் பல லட்சம் பேர் டெட் தேர்வில் இன்னும் தேர்ச்சி பெறாமல் உள்ளனர். இந்நிலையில் வரும் 15, 16ஆம் தேதிகளில் டெட் தேர்வுகள் நடைபெறவுள்ளன. இந்த தேர்வை எழுத இடைநிலை ஆசிரியர்கள் 1,07,370 பேர், பட்டதாரி ஆசிரியர்கள் 3,73,438 பேர் என மொத்தம் 4,80,808 பேர் விண்ணப்பித்துள்ளனர். 15ஆம் தேதி இடைநிலை ஆசிரியர்களுக்கான டெட் முதல் தாள் தேர்வும், மறுநாள் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான டெட் இரண்டாம் நாள் தேர்வும் நடைபெறவுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.